எதற்கு தெய்வங்கள் எதற்கு உனது புன்னகை.
ஹலோ சொல்லுங்க தோழர். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ கேளுங்க, நான் வாங்கி அனுப்பிச்சுட்றேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ வேணுமோ கேளுங்க, வாங்கி அனுப்பிச்சுட்றேன். உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்க ஆட்களுக்கும் அக்கம் பக்கத்து ஊருக்கும் அதே மாதிரி ஒட்டு மொத்தம் தமிழ்நாடு கூட ஓகேனா கூட கேளுங்க, நான் வாங்கி அனுப்பிச்சுட்றேன். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்மளால் கடமை இல்லையா அதெல்லாமே. அதாவது மனிதர்கள் கூட கூட அதனுடைய தேவைகள் அதிகரிச்சுட்டே இருக்கும்ல. அதனால் எத்தனை நபர்களுக்கு தேவையோ நீங்கள் கேளுங்க, நான் வாங்கி அனுப்பிச்சுட்றேன். ஓகேவா? சரிங்க தோழர், சரிங்க தோழர். ஒன்றும் இல்லை மக்களே, நம்ம நண்பர் தான் ஒரு சின்ன உதவி கேட்டார், வாங்கி அனுப்பிச்சுட்றேன்னு சொல்லியிருக்கேன். என்ன உதவி கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் இருக்கார் இல்லையா, அவருடைய வளர்ச்சியை பார்த்து வைத்தறிச்ச போட்டு போய் திரையாலாமா அவங்க ஊரை பக்கம் நிறைய பேர். அதனால் இந்த வைத்தறிச்சலை வந்து அமர்த்துறதுக்காக இந்த ஜெலுசில் மருந்து சொல்லுவாங்க இல்லையா, அது இருந்தால் வாங்கி அனுப்பிச்சுடுவோம் தொல்லை, நிறைய பேர் வாயில திறந்து ஊற்றி விடுவோம் அப்படின்ற மாதிரி நண்பர் வந்து வேண்டுகோள் வைக்கிறாரு. வாங்கி அனுப்பிச்சு விடுறேன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நிறைய நபர் வந்து திருமாவளவனுடைய வளர்ச்சியை பார்த்து பின்னாடி எரிச்சலை வேறு திர்றாங்களாமா. அவங்களுக்கு வேறு லோடு லோடாக பர்னால் மருந்து வேறு சொல்லியிருக்கேன். அதனால் பர்னால் மருந்துலாம் போய் இறக்கி விட்டு அவங்க போங்கடா தடவிங்கடா, தடவி உங்களுடைய வயித்தெரிச்சை பின்னாடி எரிச்சலாம் ஆத்திங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன உதவி, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன உதவி. கதறாங்க, திருமாவளவனுடைய வளர்ச்சியை பார்த்து கதறாங்க, எரிச்சல் அப்படியே எரிச்சலோடு திரியிறாங்க. அதாவது திருமாவளவனுடைய வளர்ச்சியை பார்த்து இந்த சங்கி கூட்டங்களை வந்து கதறாங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா திருமாவளவன் யாரை எதிர்க்கிறார் அப்படின்னா அந்த சனாதன சங்கிகளை தான் மூர்க்கமாக எதிர்க்கிறாரு. அதனால இந்த சனாதன சங்கி கூட்டங்கள் கதர்னாங்கன்னா பரவாயில்ல. ஆனா இந்த சுயசாதி அரிப்படுத்தவங்க இருப்பாங்க தெரியுமா, அவங்க முதற்கொண்டு கதறாங்க. அதாவது இந்த சிவ சாம்பவ குல அந்த இது எக்ஸட்ரா எக்ஸட்ரா இதெல்லாம் போட்டு அப்படியே லென்த்தியாக ஒரு பேரை வச்சு அழைச்சிக்குவாங்க தெரியுமா, அவங்களா பெருமையாக பேசிக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆட்கள் முதற்கொண்டு என்ன பண்ணுறாங்கன்னா திருமாவளவனுடைய வளர்ச்சியை பார்த்து கதறாங்க. இன்னைக்கு மத்தியானம் ஒரு பிரேக்கிங் நியூஸுங்க. அந்த பிரேக்கிங் நியூஸில் ஒரு முக்கியமான செய்தி வரை வந்துச்சு. அந்த செய்தியை பார்த்து வந்து ரொம்ப வைத்தறிச்சப்பட்டு போய் திர்றாங்க இந்த சனாதன சங்கி கூட்டங்களும், அதே மாதிரி இந்த சிவ சாம்போ குள்ள வேளாண் அப்படி எக்ஸட்ரா எக்ஸட்ரா அந்த குரூப்பு கதறி எடுத்துடுறாங்க. முன்னாடினா விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவனுடைய செய்தியை ஒரு செய்தித்தாளில் கடைசி பக்கத்தில் கடைசி பத்தியில கூட போட மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து எதற்கெடுத்தாலும் பிரேக்கிங் நியூஸ், இந்த மாதிரி பிரேக்கிங் நியூஸ் வர வர இவங்களுக்கு வயிறு எரிச்சுக்கிட்டே இருக்குது. சரியா? சரி, அது என்ன பிரேக்கிங் நியூஸ்? அந்த பிரேக்கிங் நியூஸ்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி சம்பந்தமான என்னென்ன செய்திகள் சொல்லியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை இந்த காணொலியில் பார்க்கலாம். விடுதலை சிறுத்தை கட்சி 5 மாநிலங்களில் போட்டி போட போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி ஆல்ரெடி நம்மளுடைய யூடியூப் சேனலில் பல தடவை பேசியிருக்கோம். விடுதலை சிறுத்தை கட்சி வந்து அகில இந்திய அளவில் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, அது தன்னுடைய கிளைகள் எல்லா இடங்களிலுமே மற்ற மாநிலங்களிலும் பரப்பி கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி நம்மளுடைய யூடியூப் சேனலில் பலமுறை நாமளும் பேசியிருக்கோம். ஸோ அதனை உறுதிப்படுத்தும் விதமாக அதனுடைய அடுத்த கட்ட நகர்வாக தேர்தலிலும் பங்கெடுக்க போறாங்க.
விடுதலை சிறுத்தை கட்சி வந்து எந்தெந்த மாநிலங்களில் வந்து வேரூன்றி இருக்கின்றதோ அங்கே எல்லா இடங்கள்லையுமே விடுதலை சிறுத்தை கட்சி வந்து போட்டி போட போகிறாங்க. ஸோ மொத்தமாக 5 மாநிலங்களில் விடுதலை சிறுத்தை கட்சி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போட போகிறாங்க. அது என்னென்ன மாநிலம் அப்படின்னா தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா. ஸோ இந்த 5 மாநிலங்களில் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து போட்டி போட போகிறாங்க. ஆல்ரெடி நம்மளோட யூடியூப் சேனலில் ஒரு இடத்துல பேசியிருந்தோம். அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய முக்கிய நிர்வாகி ஒருத்தர் கர்நாடகா மாநிலத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வலு இருக்குது அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமைக்கு வந்து கடிதம் அனுப்பியிருக்காங்க. காங்கிரஸ் கூட்டணியில் கர்நாடகா மாநிலத்தில் எங்களுக்கு ஒரு சீட்டு ஒதுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி இது ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி நம்முடைய யூடியூப் சேனல் வீடியோ போட்டிருந்தான். ஸோ இந்த மாதிரி வந்து கடிதம் அனுப்பி இருப்பதாகவும் அதே மாதிரி அந்த காங்கிரஸ் தலைமை கர்நாடகாவில் போய் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து வாக்கு வங்கிகள் இருக்கின்றதா அப்படின்ற மாதிரி நீங்கள் ஆய்வுகள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்மளோட யூடியூப் சேனல் நம்ம ஒரு வீடியோ பேசியிருந்தோம். அது வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஒரு முக்கிய நிர்வாகியினுடைய செய்தியின் அடிப்படையில் நம்ம இந்த மாதிரி ஒரு செய்தி ஒரு பேசியிருந்தோம். ஸோ அதனை உறுதிப்படுத்தும் விதமாக இப்பொழுது கர்நாடகம் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக 5 மாநிலங்களிலுமே விடுதலை சிறுத்தை கட்சி வந்து போட்டி போட போகிறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் எல்லாமே வெளியாக இருக்குது. விடுதலை சிறுத்தை கட்சி வந்து தமிழ்நாட்டில் வலுவாக இருக்காங்க, ஓகே, பிற மாநிலங்களில் எப்படி வலுவாக இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி சில கேள்விகள் எல்லாமே உங்களுக்கு எழும்பக்கூடும். விடுதலை சிறுத்தை கட்சி வந்து பிற மாநிலங்களையும் வலுவாகத்தான் இருக்கிறாங்க. இதில் வந்து மிக மிக உறுதிப்படுத்துகிற விஷயம் எதுன்னு பார்க்குறப்ப இந்த கர்நாடகாவுடைய தேர்தல், சட்டசபை தேர்தல். இப்போ சமீபத்தில் கூட விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் கர்நாடகாவில் சட்டசபை தேர்தல் நடந்துச்சு இல்லையா, அப்போ போய் தமிழர்கள் வாழுகின்ற பகுதிகளில் போய் பிரச்சாரங்கள் எல்லாமே மேற்கொண்டார். காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக தமிழர்கள் வாழ்கின்ற பகுதியில், கர்நாடகாவில் தமிழர்கள் வாழ்கின்ற பகுதியில் போய் பிரச்சாரங்கள் எல்லாமே மேற்கொண்டார். ஸோ அந்த பிரச்சாரத்தின் அடிப்படையில் அவர் எங்கெங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணாரோ அங்கே எல்லா இடங்கள்லையுமே வந்து கர்நாடகத்தினுடைய எம்எல்ஏக்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் கூட நமக்கு வந்துச்சு. ஸோ விடுதலை சிறுத்தை கட்சி தமிழ்நாடை தாண்டி கர்நாடகாவிலும் கால் ஊன்றி வந்து இருக்கிறாங்க அப்படின்றது இதன் மூலமாக உறுதிப்படுத்தப்படுகின்றது. அது மட்டும் கிடையாது, இந்த தெலுங்கானா, ஆந்திரா இந்த மாதிரி ஊர்கள்லையும் போய் இந்த மாதிரி மாநிலங்கள்லையும் போய் இவர் வந்து அம்பேத்கர் சிலைகள் எல்லாமே திறந்து வச்சிருக்காரு. எத்தனையோ தலித்திய அமைப்புகள் எல்லாமே இருக்கிறாங்க, எத்தனையோ நபர்கள் இருக்காங்க. அம்பேத்கருடைய அரசியலை கையில் ஏந்தி களமாடி கொண்டிருக்கின்ற நபர்கள் நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி காட்டிக்கொள்கின்ற நபர்களும் கூட இந்த இந்திய நாட்டில் இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் யாரையுமே அழைக்காம திருமாவளவனுடைய அவர்களை வந்து அழைச்சி ஒரு சிலை எழுப்பி அதை வந்து திருமாவளவன் தான் திறந்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி மக்கள் எல்லாமே வேண்டுறாங்க, அவரை அழைச்சிட்டு போகிறாங்க அப்படின்னா இது எவ்வளோ பெரிய ஒரு மாற்றம். ஸோ திருமாவளவன் அவர்களுக்கு மற்ற மாநிலங்கள்லையுமே வந்து மாஸ் இருப்பதின் விளைவாகத்தான் அவரை அழைச்சிட்டு போகிறாங்க. அவர் தான் எங்கே போனால் லைவ் போட்டார் இல்லையா, அவருடைய கடந்த கால லைவ்ல எடுத்து பாருங்க, ஆந்திரா மாநிலத்தில், தெலுங்கானா மாநிலத்தில் அவருடைய பொதுக்கூட்டங்களும் சரி, அதே மாதிரி அவருடைய சிலை திறப்பு நிகழ்வுலையும் சரி, எப்படி பெரும் திரளாக மக்கள் எல்லாமே கலந்து கொண்டு அவருக்கு ஆரவாரத்தோட வரவேற்புகள்லாம் தெரிவிக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் அவருடைய லைவ்ல வந்து நேரடியாக பார்க்க முடியும். ஸோ ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களையும் சரி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வளர்ச்சி என்பது ரொம்ப அதி பயங்கரமாக தான் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி தான் கேரளாவிலுமே இப்போ சமீபத்தில் கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு அழைப்பு கடிதத்தை வந்து கொடுக்குறாரு. நீங்கள் கண்டிப்பான முறையில் இந்த போராட்டத்தில் கலந்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அழைப்பு கடிதத்தை கொடுக்குறாரு. இது என்ன போராட்டம் அப்படின்னா, மோடி அரசாங்கத்தை கண்டித்து முதலமைச்சர்கள் எல்லாமே ஒரு ஆர்ப்பாட்டம், டெல்லியில் ஒரு ஆர்ப்பாட்டம். அதாவது நீங்கள் உலக வரலாற்றில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு ஆளுகின்ற பிரதமரை கண்டித்து மக்கள் வேணா போராட்டம் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு நாட்டினுடைய, அதாவது ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வரலாறுகள் எங்கேயும் கிடையவே கிடையாது. ஆனால் இந்த பாசிச மோடி அரசாங்கத்தை கண்டித்து முதலமைச்சர்கள் எல்லாமே ஒன்றிணைந்து போராட்டம் செய்கின்ற ஒரு அவலம் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா அது இந்திய நாட்டில் மட்டும்தான் இருக்குது. ஸோ அந்த போராட்டத்துக்கு தான் என்ன பண்ணார்னா, நம்ம பினராயி விஜயன் அவர்கள் நம்ம விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு வந்து ஒரு அழைப்பு வந்து கொடுக்குறாரு. ஸோ திருமாவளவன் அவர்கள் எவ்வளோ ஒரு கேப்பபிள் லீடராக இருந்தால் இவருக்கு அழைப்பு கொடுப்பாப்புல. அதை ரொம்ப நம்ம நுட்பமாக பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில், எத்தனையோ கட்சி இருக்காங்க. ஆனால் அத்தனை கட்சிகளுக்கும் அழைப்பு கொடுக்காம திருமாவளவன் அவர்களுக்கு அழைப்பு கொடுக்குறாரு அப்படின்னா ரொம்ப நுட்பமான விஷயங்களை பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கேப்பபிள் லீடர், அந்த அளவுக்கு மக்கள் மேலே அக்கறை கொண்ட ஒரு லீடர் யாருன்னு பார்த்தோம்னா திருமாவளவன் அவர்கள். இப்போ தமிழ்நாட்டில் வந்து அம்பேத்கருடைய கொள்கை கோட்பாடை ஏந்தி களமாடி கொண்டிருக்கின்ற கட்சி நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி காட்டிக்கொள்கின்ற நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. மார்க்ஸ் அவருடைய சிந்தனைகளை ஏந்தி களமாடி கொண்டிருக்கின்ற கட்சிகள் நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி காட்டிக்கொள்கின்ற தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு பாமக எடுத்துங்க. பாமக கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பொழுதே அம்பேத்கருடைய படம், தந்தை பெரியாருடைய படம், மார்க்ஸ் அவருடைய படம், இந்த மூணு படத்தையும் போட்டு தான் கட்சியை ஆரம்பிச்சாங்க. இப்போ கூட கேட்டால் கூட என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் வந்து இவங்க இந்த மூன்று நபருடைய கொள்கை வழியில தான் நாங்கள் பயணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிருவாங்க. ஆனால் அதை மக்கள் நம்பணும்ல, மக்கள் நம்பணும், அதே மாதிரி தலைவர்கள் நம்பணும்ல. ஸோ வந்து திருமாவளவன் தான் உண்மையான தலைவர் அப்படின்னு நம்பியதன் விளைவாக தான் பாமக போன்ற ஆட்களை அழைக்காம திருமாவளவன் போன்ற ஆட்களுக்கு வந்து அழைப்பு கொடுத்து பினராயி விஜயன் அவர்கள் என்ன பண்றாருன்னா, முதலமைச்சர்கள் பங்கேற்கின்ற அந்த ஆர்ப்பாட்டத்தில் இவரையும் கூப்பிட்டு அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க வச்சிருக்காங்க. ஸோ ஒரு கேப்பபிள் லீடர் அப்படின்னு சொல்லி கேரளா முதற்கொண்டு இவர் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாநிலத்துடைய பினராயி விஜயன் அவர்களை பார்க்க ஆரம்பிக்கிறார். திருமாவளவன் அவர்களுக்கு கேரளாவில் வந்து ஒரு மாஸ் இருப்பதன் விளைவாகவும் வந்து அழைச்சிருக்காரு. சும்மா சாதாரண அழைச்சிட்டு போயிட முடியாது இல்லையா? திருமாவளவன் அவர்களுக்கு கேரளாவிலுமே வந்து ஒரு செல்வாக்கு இருக்குது, மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அறிந்ததன் விளைவாகத்தான் அவருக்குமே அழைப்பு கொடுத்திருக்காரு. ஸோ கேரளாவிலுமே விசிகாவுடைய பலம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா இந்த மாநிலத்தை மட்டும்தான் விசிகா நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு மாஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் அங்கே மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுமைக்கு இருக்குது. இப்போ தாராவில போனார், தாராவில போயும் அங்கேயும் போய் விசிகாவுடைய கொடி பறக்குது அந்த இடத்துல, அங்கேயும் ஒரு பொதுக்கூட்டம் போட்டார், அங்கேயுமே வந்து விசிகாவுக்கு வந்து செல்வாக்கு இருக்குது. ஸோ இந்தியா முழுமைக்கே விசிகாவுடைய செல்வாக்கு வந்து பரவி விரவி இருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ சமீபத்தில் வந்து 2018 ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு வந்து ஐடென்டி பண்ண நபர் யாருன்னு பார்த்தோம்னா அது முனைவர் தொல் திருமாவளவன் தான். ஓபிசி மக்களுக்கு வந்து இடஒதுக்கீட்டை பாஜக வந்து பறிச்சிட்டாங்க. அந்த பறித்த விஷயமே யாருக்கும் தெரியல, அந்த மக்களுக்கும் தெரியல, இதர பின்ன அரசியல் கட்சி தலைவர்களுக்குமே தெரியல. அதை ஃபைண்ட் அவுட் பண்ண நபர் யாருன்னு பார்த்தோம்னா திருமாவளவன் அவர்கள். அவர் தான் வந்து என்ன பண்றாரு, ஃபைண்ட் அவுட் பண்றாரு. ஃபைண்ட் அவுட் பண்ணி அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன் போய் என்ன பண்றாரு, பெட்டிஷன் கொடுக்குறாரு. பெட்டிஷன் கொடுத்து ஓபிசி மக்களோட இடஒதுக்கீடை பறிக்காதீங்க அப்படின்னு மாதிரி பெட்டிஷன் கொடுக்குறாரு. அதன் அடிப்படையில் களத்தில் இறங்கி போராட்டமும் பண்றாரு. ஸோ இவர் போராட்டம் பண்ணதுக்கு பின்பாகத்தான் நியூஸ் தொலைக்காட்சிகள்லாம் என்ன பண்றாங்கன்னா, என்னடா அவர் போராட்டம் பண்றாரு, எதற்காக போராட்டம் பண்றாரு அப்படின்ற மாதிரி ஃபிளாஷ் நியூஸ்ல போட ஆரம்பிக்கிறாங்க, செய்திகள்லாம் பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்பதான் அகில இந்திய அளவில் இருக்கிற கட்சிகள் எல்லாத்துக்குமே, மோடி அரசாங்கத்துக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற கட்சிகள் எல்லாத்துக்குமே விஷயமே தெரிய வருது. ஓ, இப்படி ஒன்று இருக்குதா அப்படின்னு சொல்லி. அதற்கு பின்பாக தான் இது பேசு பொருளாக மாறுகின்றது. அதற்கு பின்பாக தீவிர அழுத்தத்தின் விளைவாக என்ன பண்றாங்கன்னா, இந்த ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு பறித்ததை வந்து திரும்ப கொடுக்குறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து மருத்துவ மத்திய தொகுப்புல எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு நம்ம எடுத்து பேசுவோமே, தமிழ்நாட்டை வந்து முக்குலத்தோர் சமுதாயமாக இருந்தாலும் சரி, வன்னியர் சமுதாயமாக இருந்தாலும் சரி, கவுண்டர் சமுதாயமாக இருந்தாலும் சரி, நாடார் சமுதாயமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஓபிசி கேட்டகரியில் வர்ற மக்கள் எல்லாருமே வந்து மருத்துவ மத்திய தொகுப்பில் இடஒதுக்கீட்டின் மூலமாக மருத்துவம் படிக்கிறாங்க அப்படின்னா அன்னைக்கு திருமாவளவன் அன்னைக்கு போட்ட விதை தான் இன்னைக்கு அவங்க படிப்பதற்கு காரணம். ஸோ இந்த மாதிரி அகில இந்திய அளவில் இருக்கிற ஓபிசி மக்களுக்கும் கூட திருமாவளவன்னா யாரு அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய கிளாரிட்டி கிடைச்சிருக்கு. ஸோ இதனை உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் இப்போ கூட சமீபத்தில் நம்ம ஹிந்து நாளிதழில் த அன்காம்ப்ரமைசிங் தலித் லீடர் அப்படின்ற மாதிரி ஒரு ஐக்கானோட திருமாவளவனுடைய படத்தை போட்டாங்க. ஸோ அகில இந்திய அளவில் வந்து ஒரு பேசு பொருளாக இருக்கின்ற ஒரு தலைவர் தான் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவன முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள். அது மட்டும் கிடையாது, நான் அடிக்கடி சொல்லுவேன், தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்திய நாட்டினுடைய அரசியல் திசைவழி போக்கவே தீர்மானிக்கின்ற வல்லமை பெற்றவர் திருமாவளவன் அப்படின்னு சொல்லுவேன். இது சாதாரணமாக சொல்ல, அதனை உறுதிப்படுத்தும் விதமாக கூட ஒரு சமீபத்த சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன சம்பவம் தெரியுமா? அது இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாமே ஒரு இடத்துல ஒன்று சேர்ந்து என்ன பண்றாங்க, கலந்தாய்வுகள்லாம் மேற்கொள்றாங்க. அப்ப தீர்மான நோட்டில் எல்லாமே எழுதி முடிச்சிடறாங்க. தீர்மானத்தை ரெடி பண்ணி தான் கொண்டு வந்திருப்பாங்க. தீர்மான நோட்டை எல்லாமே எழுதி முடிச்சிடறாங்க. எல்லாரும் முடிச்சுட்டு வேற யாருக்காச்சும் ஏதாவது கருத்துக்கள் இருக்கா அப்படின்னு கேட்குறப்ப முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய கருத்தை தூக்கி முன்வைக்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஓட்ட எலெக்ஷனில் வந்து இவிஎம் மிஷின் வந்து மிகப்பெரிய ஒரு ரோல் ப்ளே பண்ணும். அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இருக்கு இல்லையா, அது வந்து மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணும். ஸோ அதனால் வந்து இவிஎம் மிஷினில் வந்து முறைகேடுகள் பாஜக செய்வதற்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இவிஎம் மிஷினை நம்ம தடை செய்யணும், அதற்காக கூட்டணி கட்சி தலைவர்கள், அதாவது இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வலியுறுத்துறாரு. ஒரு வலியுறுத்தின உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தீர்மான நோட்டில் வந்து இவருடைய கருத்தை ஏற்றுறாங்க. இவருடைய கருத்தையும் தீர்மான நோட்டில் ஏற்றி எல்லாம் கையெழுத்து போடுறாங்க. ஸோ அதான் நான் சொல்கிறேன், அதாவது தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்திய நாட்டினுடைய அரசியல் திசை வழி போக்கவே தீர்மானிக்கின்ற வல்லமை பெற்றவர் திருமாவளவன் சொல்கிறேன். ஸோ இன்னைக்கு பிரேக்கிங் நியூஸில் திருமாவளவனுடைய செய்தி எல்லாமே வந்த உடனே நம்ம சனாதன சங்கி கூட்டங்களும் சரி, இதர பின்ன சுயஜாதி அரிப்படுத்தவர்களும் சரி அப்படியே கதறி இருக்காங்க. வாய்ப்பிருக்கும் தோழர்கள், நான் தான் வந்து பர்னால் மருந்து வாங்கி அனுப்பிவிட போகிறேன். வாய்ப்பிருக்கும் தோழர்கள் நீங்களும் அவங்களை அனுப்பிச்சி விட்டுருங்க என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய்ய புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.